Brazil வந்தாச்சு. பிரேசில் கொடியை ஏற்றியாச்சு. பிரேசில் ஃபோர்டாலேசா ஃபோர்டலேசா நல்ல ஒரு பீச் சிட்டி. வந்ததுலேருந்து நல்ல மழை கிளைமேட்டு. கார்கோ லோட் பண்ணணும், சிமெண்ட்டு. இவ்வளோ மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். பிரேசில் அவுட்டிங்க்கு சூப்பராக இருக்கும். அவுட்டிங்னா பிரேசில் தான். ஆ
ये जो है ना, ये फेंडर है साइड में, ये फेंडर ये प्रेस होता है या नहीं होता है?
ஆ होता है।
हाँ तो वही चेक करना है, देखना कितना प्रेस होता है।
हाँ, अरे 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 नहीं यार,
नहीं आ रहा ना, ये तो बोल रहा है।
नहीं। कलर कलर देखो, वाटर कलर सेक्सी है ना। Hatch opening. இதெல்லாம் இந்த ஜுராசிக் வேர்ல்டு படத்தில் இந்த ஹேட்ச் வரும். இதுக்குள்ள டைனோசர் வச்சிருப்பாங்க. எனக்கு எப்போ ஹேட்ச் ஓப்பன் பண்ணுறதை பார்த்தாலும் அந்த வரும், கிச்சிக் கிச்சிக்னு உடச்சிக்கிட்டு வரும். ஆ வைக்கலாம். இதுக்குள்ளே ஒரு டைனோசர் வைக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு டைனோசர் இல்லை, ஆக்சுவலி ரெண்டு மூணு டைனோசரை போடலாம். அவ்வளோ பெரிய ஹேட்ச். ரெண்டு மூணு டைனோசர் குட்டியை போட்டு மூடி கொண்டு வரலாம். ஓப்பன் சி, அதனால கப்பலை ஹோல்ட் பண்ண ஜெட்டியில் ஹோல்ட் ஆக மாட்டேங்குது. இடித்து இடிச்சிட்டு வேவ்ஸில் தள்ளி தள்ளி கப்பல் வெளில வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பக்கம் ஹோல்ட் ஆக மாட்டேங்குது. பரவாயில்ல, மழை விட்டுடுச்சு. ஸோ ஹேட்செல்லாம் திறந்து க்ரேனை பார்க் பண்ணுறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆகுது டெக் டீமுக்கு. எப்படி ஆடுது பாருங்கள். ஒரு வழியாக பார்க் பண்ணிட்டாங்கன்னா லோடிங்கை ஸ்டார்ட். ஹேட்சை மூடுறாங்க. எவ்வளோ பெரிய ஹேட்ச் பார்த்தீங்களா? ஒத்த கையில் ஹேட்சை மூடிடுவான் அந்த பையன். ஹைட்ராலிக் ரேம். சின்ன வயசில் சிரிஞ்சை வச்சு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்போம்ல, அதே அந்த சிஸ்டம் தான். அதான் ஓப்பன். அதில் இறங்கிடுச்சுன்னா அப்படியே உட்காந்துரும். இதில் வீல் இறங்கினதுக்கப்புறம் அப்படியே அழகாக இது டவுன் ஆகி உட்காந்துரும். இதான் கிரேனை பார்க் பண்ணுறது. கிரேனை வந்து போர்ட்டில் இருக்கும்போது இப்படி தான் ஒரு சைடாக வச்சு அதோட ஹூக்கை நம்ம ஸ்ட்ராங் பாயிண்டில் கட்டி கிரேனை பார்க் பண்ணி வைக்கிறது தான் போர்ட் சைடில்.
நைட்டு மழை விட்டுடுச்சு, கார்கோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து பேஸ்கெட்னு சொல்லுவோம். இந்த பேஸ்கெட்டில் இந்த லாரி வருது பாருங்கள். இதில் வந்து சிமெண்ட்டு வந்து இது சிமெண்ட்டு கிளிங்கர், நம்ம ஜல்லிக்கல் மாதிரி இருக்கும். சிமெண்ட்டெல்லாம் உருண்டை உருண்டையாக அதை கொட்டிட்டு இந்த பேஸ்கெட்டை அப்படியே தூக்குவாங்க. இந்த பேஸ்கெட் எப்படி இப்போ லாக் ஆகும் பாருங்கள். மேலே க்ரேன்லேருந்தே அழகாக அந்த செயினை வச்சே லாக் பண்ணிவிடுவானுங்க.
இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஹோல்டுக்குள்ளே வச்சு மறுபடியும் அதே மாதிரியே செயினை லூஸ் பண்ணி தூக்குனா கொட்டிடும் அது. இந்த மாதிரி கொட்டி முடிச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரியே கொண்டு வந்து கீழே வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஒரு லாரிக்கு பத்து டன்னு வரும். நமக்கு தேவை முப்பத்தி மூணாயிரம் டன்னு. ஸோ மொத்தம் மூவாயிரத்தி முந்நூறு லாரி வரணும். இதே மாதிரியே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா பிரேசில்லே ஜாலியாக பத்து பதினஞ்சு நாள் ஓட்டிட வேண்டியது தான்.